ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயெங்கள் தாயகா.
ஆதி அந்தமும் இல்லா நாயகா அருள்வாயெங்கள் நாயகா. ஓம் நமச்சிவாய நமக.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயெங்கள் தாயகா.
அருள்வாயெங்கள் தாயகா.
ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே. நாதரூபமே ஆ
நாதரூபமே
நாதரூபமே ஓம் சிவாயம் எனும் நவிழும் ஓங்காரமே. அம்பிகை மகளும் தேவா அன்பர்கள் இதய தீவா. அம்பிகை மகளும் தேவா அன்பர்கள் இதய தீவா. ஆதாரமும் பாதாரமே அமைதி நிலவும் ஆனந்த வாழ்வு பெற ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயெங்கள் தாயகா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகோலி ஆண்டா குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்க அசுரர்களை அழித்து தேவர்களை வாழ்விக்க யாம் அவதரிக்கப்பட்டோம். காசிப்பரும் மாயனும் அசுர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்திலிருந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்க முகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகியின் அசுர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவங்களை மிதந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழும் உபதேசம் செய்தார். அவர்களும் சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்களுள் சூரபத்மனோ சிவன் நோக்கி கடும் தவம் இருந்து 108 உருவாளவும் 1008 அன்னங்கள் அரசாளவும் இந்திரஜாலம் தேடி வரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரம் என்று கேட்டுக்கொண்டான். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும். ஆகையால் வேறு ஏதேனும் அருள் ஈசன் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளைகளால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக் கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் 33 கோடி தேவர்களையும் சிறையடித்தான். இந்திரனோ சூரபத்மன் பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டார். இந்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உரும் ஒப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்த டமுழா ஒரு குமரன் தன்னை நிதழ் வேண்டும் நின்பாள் நன்னிக நிகர்க்க என்று ஈசனிடமிட ஈசனோ அருவருமாகி அனதையே பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாக கருணைகூர் மங்கள் ஆறும் கரங்களை 12 கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன். உதித்தன உலகம் என்று எனது தந்தை சிவனுக்கு இருந்து 6 தீப்பொறிகள் அவதரித்தேன். இந்த 6 தீப்பொறிகளை வாயு பகவான கையிலேந்தி கொண்டு சரவண பொய்கள் வளர்ந்திருக்கும் தாமரை மலை சேர்க்கு இந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக உருப்பெற்றது. இந்த 6 குழந்தைகளை கார்த்திய பெண்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் 6 குணங்களை குறிக்கொள்வதாகும். இந்த 6 திருமுகங்களை எனது அன்னை பார்வதியை கட்டியணைக்க 6 உருவமும் ஒரு உருமணம் தேவர்கள் வேண்டுகோள் படி அதிர் அழைக்கும் பொருட்டு எனது அன்னை பராசக்தி சக்தி வேலை பயன்படுத்தி முதலில் தாரகனையும் சிங்கமோசனை அழைத்தேன். பின்பு சூரபத்ம பொருள் அவனோ கடல் நடுவே வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி வசித்து வந்தான். பின்பு அவரண பொருள் அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரமாக மாறின்றான். யாமோ எனது அன்னை பராசக்தி சக்தி வேலை பயன்படுத்தி மரத்தில் விதைச்சு மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாகவும் வைத்துக் கொண்டு இத்தணிகாசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அனுதினமும் என்னை காண வரும் பக்தர்கள் வந்து சென்றாலும் கூட நாரதர் மட்டும் காணவில்லை. யார் இவர் பின்னே மணி ஓசை வரும் என்பதற்கு நாரதர் வருகிறார். பின்னே இவர் காண முடிக்கிறது முன்னே நாரதை சந்திப்பது முன்பதாக அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆணை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழல் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆணை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நல்நெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது. நாத நாமம் நமச்சிவாயவே. ஏ ஏ மாசில் வீணையும் மாலை மதியம் வீசு தென்றலும் வேங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே. ஈசல் இணையடி நில ஏ ஏ வருகிறார் கானப்பிரியர், கழகப்பிரியர், சந்திக்கலாம்.
நீயே என் வாழ்விற்கு கதியானவன் முருகா.
நீயே என் வாழ்விற்கு கதியானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நிலையாக என்னை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்விற்கு கதியானவன். தாயாகி எமையாளும் தமிழ் தெய்வமே,
தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே,
தாயாகி ஆகியமையாலும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாகி நீக்கும் தமிழ் தெய்வமே, தன்னமுதாகி நீக்கும் தமிழ் தெய்வமே, நீயே என் வாழ்விற்கு கதியானவள். காயான உள்ளங்களை கனியாக்குவார்,
காயான உள்ளங்களை கனியாக்குவா,
காயான உள்ளங்களை கனியாக்குவா, கந்தா என்றால் போதும் பிணி போக்குவா,
கந்தா என்றால் போதும் பிணி போக்குவா,
வாயார உனை பாட வரங்கூட்டுவா,
வாயார உனை போல மனம் கூட்டுவா.
வாழ்த்தி துதி போர்க்கு வழிகாட்டுவா, வாழ்த்தி துதி போர்க்கு வழிகாட்டுவா. முருகா நீயே என் வாழ்விற்கு கதியானவன். பழங்கி வந்தவர் பாலகுமாரா, பக்தருக்கு ஞானமும் தேர்ந்து பண்புடுவரே ஆன அமுதி ஐவேல் அரசே ஞானவரனே, வணக்கம் ஐயனே, வணக்கம்.
வருக வருக, கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விலங்கின குரலும் தேனணி மணிய வாய் தேர்ந்த ஒளிபடர்ந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் உன்னதத்தை வருக. கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணன் புதல்வர் வருக, காரோணேசில் வருக. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கிறது முன்பதாக கானம் பாடி வரும் தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் என்று நினைத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு அதை பெரியோர் மனமுதலை கேட்டுக்கொண்டு வரவேற்பு இதோ. இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதகி,
இனிதான துரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான நவயோகியே. இனிதான துரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே.
மனிதாபிமானத்தை நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை போடு வரவேற்கும் மகரதே.
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே.
இனிதான துரம் ஞான இசை வேந்தையே. அரண் மானைய சுரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே. அகங்காரனின் குணம் கொள்கையில் அழித்திடும் வல்லவரே.
அரண்மாலையர் சுரஞானியார் அனைவருக்கும் வல்லவரே. அகம் காரணம் குணம் கொள்கையை அடக்கிட வல்லவரே.
அரண் மானைய சுரன் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே. அகங்காரனின் குணம் கொள்கையில் அழித்திடும் வல்லவரே. நீரும் எங்கெல்லாம் சென்றீர், நேராக ஏதோ கண்டீர், நிகழ்ந்ததை அன்றனுக்கு எடுத்துரைப்பீர்.
நீரும் நிகழ்ந்ததை எனக்கு எடுத்துரைப்பீரே.
இனிதான துரம் ஞான இசை மேதையே, எனதல்புயர்வான தவயோகியே. இனிதான துரம் ஞான இசை மேதையே. நாரதரே, தாங்கள் வந்த காரண காரியத்தை ரத்தின சுருக்கமாக எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகப்பெருமானே, 7 14 உலகமும் சென்று பூலக மார்க்கமாக வருகின்ற பொழுது வேள்விமலை சாரலிலே கண்டேன் ஒரு கனி.
எது?
கனி பார்த்தது நாரத முனி.
கனி.
அது அடைய வேண்டியது சுப்பிரமணி.
ஆஹா, போச்சுடா.
இருக்கப்பட்ட இடமோ திருத்தணி, மாற்று பெயரோ செருத்தணி.
சரி, உண்மை.
கனியை பார்த்து நிறுத்து நீ அப்படின்னு என்னைய பார்த்து நீங்க சொல்லிடக்கூடாது.
ஆஹா, சரி, அப்படி சொல்லுவனா?
என்னமா தெரியல மச்சான், உங்களை பார்க்கிற நேரம்லாம் பழம் கொடுக்கணும்னே தோணும்.
அப்படி சொல்லுவனா? அது என்னமோ அப்படி கேட்கணும் தான் தோணுது. ஏன் அப்படின்னா கந்தனை கனி தாங்கள் பிரித்து பார்க்க விரும்பவில்லை அப்படித்தான் என்று நினைக்கிறேன்.
கனிப்பிரியன் கந்தன் இல்லையா?
அது உண்மைதான். நான் ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, அன்று சிறு பாலகனாக இருக்கின்ற பொழுது ஒரு கனியை கொண்டு வந்து கொடுத்தீங்க. யார் இடத்துல கொடுத்தீங்க? என் தந்தையிட்ட கொடுத்தீங்க.
ஆமா,
என்ன நிபந்தனை வைத்தார்கள்? இந்த உலகை யார் முதல் முதல் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு கனி அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சாங்க.
அவர்களுக்கு இந்த கனி
அன்று தாங்கள் கொண்டு வந்த கனினால் என் தாய் தந்தையை பிரிந்து, சகோதரனை பிரிந்து, சுற்றத்தாரை பிரிந்து, பட்டையடித்து கோவணம் அணிந்து பழனி வழியிலே கோவணத்தோடு ஆண்டியானேன். இன்று தாங்கள் கண்டு வந்திருக்கும் கனினால் இந்த கோவணம் பறிபோகி விடுமோ என்ற ஐயமாக இருக்கிறது.
அந்த கோவணத்தை பறிச்சுட்டு சும்மா இருக்க விட்டுறாலோ அப்புறம் ஒரு பயம் வந்துருச்சு.
பயம்தான், வேற ஒண்ணும் இல்லை.
அப்படியெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. அன்று நான் கொண்டு வந்த கனியால் தங்களுக்கு கிடைத்தது பழமே நீ பழனி என்ற படை வீடு. இன்று கண்டு வந்த கனியால் இன்னொரு வீடு உங்களுக்கு இருக்கு, தயாரான நிலையில
உண்மைதான். கனினால் இன்னொரு வீடா தயாரான நிலையிலே.
உருவாக போது ஆறாவது படை வீடு.
அப்படியா?
ஆமா, சிறப்பு மிகுந்த கனி இல்லையா?
அவ்வளவு சிற்பமிகு கனியுடைய மகத்துவத்தை எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
ஐயம் கேளுங்க.
மான்கணிக்கும் தேன்கதறி வங்கனிக்கும் மேலடிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா சண்முகா.
மான்கனிக்கும் தேன்காதலி மண்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனி கண்டு மனம் உரித்தே.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வே முருகா சண்முகா. மான்கனிக்கு நென்கதில் வணிகனுக்கு மேலணிக்கவர் பூங்கனி அக்கனியை தாங்கள் கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும் முருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் மேலனிக்கும் ஒரு பூங்கனி கண்டு வந்தேன் மருகா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, பலா, வாழை இந்த மூன்று கனிகள் சொல்லுவாங்க. இந்த மூன்று கனிகளை காட்டிலும் ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கிறது என்று தாங்கள் கூறுதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட கனியுடைய ஸ்லாக்கத்தை கேட்கலாமா?
கேளுங்கள் கேளுங்கள்.
ஸ்லாக்கம் என்ன முனியே,
சாக்கமெல்ல முனியே
ஸ்லாக்கம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுற்ற,
மார்க்கத்தில் கண்ட கணிதனக்கே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுற்ற ஸ்லாக்கம் என்ன முனியே முனியே முனியே.
சுமந்திரம் தேன்கனியே
சுவை தரும் தேன்கனியே.
சகமகமத மதனி தனி சசானி தனி மத மகமாக சுமேந்திரன் தேன்கனியே நோக்கும் பொழுதே நீங்க நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே புலன்களைகள் சுமேந்திரன் தேன்கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுது நோக்கும் பொழுது
நாரதரே, மேலும் ஒரு சந்தேகம். கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணுக்கு அழகு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மெய்யென்ற உடலிற்கு உணவு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தெரிகிறது. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு தனித்திறமை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனியினால் ஐம்புலனுக்கு எப்படி நிறைய சுவை தரப்பட முடியும்?
இது வித்தியாசமான கனி இல்ல, கண்டிப்பா தரோம் உங்களுக்கு.
அப்படியா? அவ்வளவு வித்தியாசமான கனிய பச்சை கண்டால் விட்டு வைத்திருக்குமா? பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பச்சிகள் காணால் நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர், பசித்திடாதோ சொல்வீர், பசித்திடாதோ சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் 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 பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் வருஷம் உடனே செல்வி.
நாரதரி, கனி என்றாலே பச்சிகள் விரும்பின ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது கனி கண்ட மாத்திரையிலே பச்சிகளும் பறந்து ஓடுது அப்படின்னா அது அழுகி போன கனியா அல்லது அருவருக்கத்தக்க கனியா?
ஒரு தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு உங்களுக்கெல்லாம் போய் அழுகி போன ஒரு கனியை பார்த்து வருவனா?
பிறகு ஏன் பச்சைகள்லாம் பறந்து ஓடுது?
ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு போன அதுவே மச்சானுக்கு கிடைக்கல, இருக்கிற கனியாவது கிடைக்கணுங்கிறது உங்களுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இந்த கனியாவது கிடைக்குமா?
பச்சைகள் பக்கத்துல போகாது.
சரி, என்ன காரணம்?
ஏன் தெரியுமா? நான்கறி போன்றது பறவைகள், அதான் பட்சிகள்.
உண்மைதான், உண்மைதான்.
அதுக்கு தெரியுது. என்ன தெரியுது?
என்னவென்று என்ன தெரியுது?
நான்கறி போன்ற பறவைகளுக்கு தெரியுது, இது இன்னொருத்தர் ஓந்த கனி, இன்னொருத்தர் சொந்தமாக போகுது, இது நமக்கு வேணாம்ட்டு.
சரி,
ஆனா அந்த ஆறு அறிவு படைத்த மனிதனுக்கு தெரியுதா?
தெரிய மாட்டேங்குது.
அடுத்தவன் இதுன்னு தெரிஞ்சு நாக்கத்தக்க போட்டே
அடுத்தவருடைய பொருள் தானே ஆசைப்படுது.
அப்படி இருக்கு.
இருக்கு.
ஆனா இது உங்களுக்கு உகந்த கனிதான்.
அப்படியா?
பச்சையா கிட்டத்துல ஓட திருக்கரங்களுக்கு எட்டாத உயரத்துல இருக்கு.
எட்டாவது உயரத்துல இருக்கு கனியா?
எட்டா
எட்டாத கொம்பினே,
எட்டாத கோவில்
எட்டாத கொம்பினே இருக்கும் மக்கனியே எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பினே இருக்கும் மக்கனியே எப்படி கொய்திடலாம், கொய்திடலாம், கொய்திடலாம்.
எட்டும் படி
8 மணிக்கு
எட்டும் படி கொம்புன்னதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
நாரதரி, எட்டும் படிக்கிற கொம்புகள் உண்டு, ஏறி பறித்திடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்க.
ஏறி பறிக்கிற மாதிரி கொம்பு, வலுவான கொம்பு.
வள்ளுவான கொம்பு
குடிச்சாலும் புடிங்கடி புளிய கொம்பை பாத்துங்கிற மாதிரி. இங்க பாருங்க, நீங்க புடிச்சு தொங்கி தூரியா
உண்மைதான். என்னது தூரியாடலாம்?
அப்படி தாங்கக்கூடிய வலிமையான கொம்பு.
அவ்வளவு வலிமையான கும்பா?
அப்படி என்றால் தாங்கள் கண்டு வந்தது பிறகு கண்ணி.
கனியே இல்லை, கன்னி. கனி அணின்னு எதுக்கு மணியை வீணாக்க?
உண்மைதான். பெண் பார்த்து வந்திருக்கிறீர்கள்.
ஆமா, எத்தனை பணியே விரைவாக முடிக்க முடியும். இளையவர் சுந்தரவழியை பார்த்திருக்கேன்.
இதை எல்லாம் முன்பதாக சொல்லியிருக்க வேண்டும். சொல்லியிருந்த உடனே போயிருவல்ல.
எப்ப பொண்ணு நீங்க காத்துக்கிட்டு தான் இருக்கீங்க.
என்ன பண்றது, அதற்காக காத்திருக்க.
தாங்கள் இப்படி போகக்கூடாது.
பிறகு எப்படி செல்வது?
நான் அப்படி போய் இங்க இருக்கிற ஆளை உட்கார வச்சு அப்படி கிடையாது.
எப்படி போய் இந்த ஆலயத்தை சுற்றி அப்படி வந்து விடலாமா?
இங்க இருக்கிறது உன்னுடைய ஆலயம் தான்.
சரி,
இருக்கக்கூடியது முத்தாளம்மன் உன் தாயோட ஆலயங்கள் தான்.
உண்மைதான்,
அதை சுற்றுவதனால் எதுவும் தவறு கிடையாது.
தவறு கிடையாது.
அன்னவள் வேடுவனத்தை சார்ந்தவள்.
சரி,
நீங்கள் ஒரு வேடுவனாக சென்று அன்னவளை திருமணம் முடிக்கணும்.
வேடுவனா போய் திருமணம் முடிக்கணும்.
கருமாரி மகன் உருமாறி செல்ல வேண்டும்.
சரி, தாங்கள் திருமணத்துக்கு வருவீரா?
தங்களுடைய திருமணத்திற்கு பாமாலை பாடி பூமாலையோட கண்டிப்பா 3 அவசியம் உண்டு.
மூணு உண்டா? என்னது இது? பாமாலை பூமாலை.
ரெண்டு பூமாலையும் ஒரு பாமாலை.
பாமாலை பாடி பூமாலையுடன் தங்களுக்கு என்னிடம் மட்டுமல்லாது இந்த உலக மக்களை போற்றும் அளவிற்கு புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று வேடுவனாக ஒரு மாறி மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்குரைத்து காந்தரு மனமுறை தங்களுக்கு திருக்காட்சி தருகிறேன். தாங்களோ இனிமையாக பாடக்கூடிய என்பது உலகம் அறிந்த விஷயம். அயர்ந்த உறக்கத்தில் இந்த நாட்டு மக்களை தங்களுடைய இனிய காலத்தினால் எழுப்பி அமர்த்திட்டு வாருங்கள். வருகிறேன்.
இருக்கிறவங்களுக்கு போறவங்களை சீக்கிரம் வாங்க. அரோகரா அரோகரா.
போனவங்க சீக்கிரம்.